ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தரகாண்டம் கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் போன வார கதை எதோட முடிந்ததுன்னு பார்க்கலாம். அனுமன் நிறைய போராட்டங்களுக்கு அப்புறமா சீதையை தூரத்துல இருந்து பார்த்துட்டாரு. அனுமனுக்குள் அன்னை சீதையை முதலில் பார்த்ததுமே அப்படியே ஒரு சந்தோஷம். அடுத்ததா அன்னை நிலையை பார்த்து அவருக்குள் அப்படி ஒரு வேதனை. அடுத்ததா என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கிறாரு. அன்னை சீதையுமே என்னதான் வருத்தத்துல இருந்தாலும் ராமர் எப்படியும் தன்னை காப்பாற்ற வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்க கண்ணில் தெரிஞ்சது. இனி இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். யார் யாரோ சிவ தனுசுவை தொட்டு நிமிர்த்தினாங்க, வளைக்கவும் முயற்சி செஞ்சாங்க, ஆனா முடியலையே. ஆனா ராமர் அதை தொட்டு நிமிர்த்திய விதம், நாணேற்றிய விதம், அப்படியே முறித்த விதம் சகலமும் அழகு. அந்த வீர தீர காட்சிகள் சீதைக்குள் தோன்றி தோன்றி மறைந்தது. சிவதனுசுவை விடவா பெரியவன் இந்த ராவணன்? நிச்சயம் இவன் அண்ணலின் பானங்களுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். இருந்துமே என்னாலதான் எனக்குள் தோன்றிய அந்த பொன்மான் ஆசைதான் எல்லாத்துக்குமே காரணம். உண்மைக்கும் பொய்க்கும் வித்தியாசம் தெரியாமல் போனனால தான் இப்படி ஒரு நிகழ்வு. இதை நான் தாங்கிதான் ஆக வேண்டும். இதைவிட இன்னும் துன்பங்கள் வந்தால் கூட என் நம்பிக்கை குறையவே குறையாது. இந்த மாதிரி நாளைக்கு வேறு யாருக்காவது நடக்கும்போது என்னை நினைச்சு அவங்க தைரியமா இருக்கணும். என்னவர் மகா வீரர்தான், தர்மசீலர்தான். ஆனாலும் என்னை பிரிந்த துக்கத்தால் ஒரு வேளை செயலற்று போய்விட்டாரா? பெரிய யானை, அதை ஒரு சிறு அங்குசம் அடக்கி விடுவதில்லையா? என்னவனையும் எனது பிரிவு துயரம் அங்குசம் மாதிரி அடக்கி இருக்குமோ? செயலற்று போயிருப்பாரோ? என் கையை தொடும்போதும் என் தோள் மேல் அவர் விரல் படும்போதும் எனக்கு வலித்துவிடக்கூடாதுன்னு ஒரு மென்மை இருக்குமே. அப்படிப்பட்டவர் எப்படி என் பிரிவை மட்டும் தாங்குவார்? சீதைக்குள் இப்படி வெவ்வேறு விதமான கேள்வி, அதனால் ஏற்பட்ட குழப்பம், அதனால கண்ணில இருந்து தண்ணீர் அருவி மாதிரி கொட்டுது. அந்த நொடி அவங்களோட இடது கண் புருவம் துடித்தது. அந்த துடிப்பு அவங்க கண்ணீரை அடக்கி அவங்களுக்குள் ஒரு புதுவித நம்பிக்கை ஏற்பட்டது. மிதிலா நகரில் குருகுலத்தில் வித்யாபியாசம் பயின்ற போது இப்படி இடது கண் துடித்தது. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண சம்பவம். அதை கவனிச்ச அவருடைய குருநாதர், இடது கண் துடித்தால் உனக்கு நிறைய நல்லது நடக்கும்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. ராவணன் வந்து கவர்ந்துட்டு போகும்போது வலது கண் துடித்தது, அது அப்படியே பளிச்சிருச்சு. இப்ப இடது கண் என்றால் எனக்கு நல்லது நடக்க போகிறதா? எனக்கான நல்லது ஒன்னே ஒண்ணுதான், அது என்னவரின் தரிசனம். அது ஒருவேளை கிடைக்க போகுதா அப்படின்னு சீதைக்குள்ள ஒரே மகிழ்ச்சி. இதை யார்கிட்டையாவது சொல்லணும்னு துடிக்கிறாங்க. அந்த அரக்கியர் கூட்டத்தில் அவங்களையும் புரிந்து ஆறுதலாக நடக்க தெரிந்த ஒருத்தியும் இருந்தாங்க. அவங்க பேர் தான் திரிஜடை.
விபீஷ்ணரின் மகள். காவலர்களால் எதுவும் சீதைக்கு தவறு நடந்துவிடக்கூடாதுன்னு நினைச்சி விபீஷ்ணர் தன்னோட மகளை கண்காணிக்கிறதுக்காக அவங்களோட அனுப்பிச்சு வச்சிருந்தாரு. வேகமா சீதை அவங்கள தேடி போறாங்க. திரிஜடையுமே தாயே என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, என்னோட இடது கண் துடிக்குது, பத்து மாசமா நான் படாத பாடுபட்டுட்டேன், ஒரு விஷயம் கூட நம்பிக்கை கொடுக்கல, இன்னைக்கு தான் முதன் முதலா என்னோட இடது கண் துடிக்குது, இது ஒரு நல்ல சகுனம் அப்படின்னு சீதை குழந்தை போல சந்தோஷப்பட்டுட்டே சொல்றாங்க. அம்மா, நானும் ஒரு கனவு கண்டேன், அது உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு உறுதி செஞ்சது. அந்த கனவை பத்தி விரிவா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னோட பெரியப்பா ராவணன், அவருடைய புதல்வன் இந்திரஜித், கும்பகர்ணன் இவங்க எல்லாருமே உடல் முழுக்க தைலம் பூசிக்கொண்டு சிவப்பு வஸ்திரம் போட்டுக்கிட்டு கழுதைகள் பூட்டிய ரதத்தில் தென் திசை நோக்கி பயணம் செஞ்சாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க யமலோகம் நோக்கி போகிறது தான். அது மட்டுமல்ல, காளையும் சிங்கமும் நட்பு கொண்டு யானையுடன் மோதி அதை வீழ்த்திட்டாங்க. இந்த இலங்கை ஒரு யானை பட்டினமும் கூட. காளை அந்த ஈசனின் வாகனம், சிங்கமோ அந்த சக்தியின் வாகனம். அவைகள் ஒன்று கூடி யானையை அழிப்பதுங்கிறது ஈசனும் சக்தியும் ஒன்று கூடி இலங்கையை அழித்திட நாள் குறிச்சாச்சுன்னு எனக்கு உணர்த்தின மாதிரி இருந்தது அப்படின்னு திரிஜடை சொல்றாங்க. இதை கேட்டதுமே சீதை பூரிச்சு போயிட்டாங்க. திரிஜடை, போ நல்லா தூங்கு, இதே மாதிரி நல்ல கனவு கண்டு நல்ல விஷயங்களை எனக்கு வந்து சொல்லு அப்படின்னு சீதை ரொம்ப உற்சாகமா சொல்றாங்க. இவங்க இங்க பூரிப்பில் இருக்க ராவணன் மாளிகையிலேயோ வேறு விதமான எதிரொலி. அவர் ஒரு கெட்ட கனவு கண்டு உறக்கத்திலிருந்து எந்திரிச்சிட்டாரு. கூடவே சீதையை அழைச்சிட்டு போறதுக்கு இலங்கைக்குள்ள யாரோ நுழைஞ்ச மாதிரி அவருக்கு தோணுது. உடனே ராவணன் அசோக மரத்தடியில் இருக்கும் சீதையை பார்க்க புறப்படுறாரு. ராவணன் வர்றது தெரிஞ்ச அரக்கியர்கள் எல்லாருமே எந்திரிச்சு அணிவகுத்து நிக்கிறாங்க. மரத்தில் உட்கார்ந்திருந்த அனுமனும் இதை கவனிக்கிறாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார கதை இதோட முடியுது. இனி வர்ற வாரங்களில் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.